அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹுமா. நேற்று நம்ம குழுமத்தில் பத்தாவது ஜுஸ்ஸுல எத்தனை ருக்குகள் இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தோம். ருக்குகள் அப்படின்னா என்னென்னா ஐன், அதைத்தான் ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரியாம்மா? நம்ம ஒரு சூறா ஓத சொல்ல தெரியும், ஐன் ஐனாக வந்திருக்கும். நம்ம ஐனில் தான் நிப்பாட்டிட்டு போவோம் சில சமயங்களில். சரியாம்மா? அப்படி இல்லாத சகோதரிகள் ஒரு ஜுஸ்ஸு ஃபுல்லாக ஓதிடுவீங்க. சில சகோதரிகள் ஓதிட்டுருக்க சொல்ல திடீர்னு வேலை வந்தால் ஐனில் நிப்பாட்டிட்டு எழும்பி போவாங்க. அப்போ ஐன் தான் ருக்கு. சரியாம்மா? நிறைய சகோதரிகளுக்கு ஐன்டா ருக்கு அப்படிங்கிறது தெரியலை. நேற்று நம்ம கேட்ட கேள்விகள் மூலமாக சில சகோதரிகள் அதை தெரிஞ்சிருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். என்கிட்ட குரான் ஆப் இருக்குது, உங்கள்கிட்ட குரான் இருந்தால் நீங்கள் அதை எடுத்து கையில் வச்சுக்கிறோங்க. இப்போ பேரா இன்டெக்ஸ் குரானில் மொத்தம் முப்பது ஜுசு இருக்குது. அது நம்ம எல்லாருக்குமே எல்லா உதவியால் தெரியும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம பதினாலாவது ஜுசுவில் எத்தனை ஐன் இருக்குது அப்படின்னு பார்க்கணுண்டா பதினாலாவது ஜுஸை எடுத்துக்கிறணும். இங்கே பாருங்கள், இந்த ஐனுன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா வலது பக்கமாக. அதில் மேலே நம்பர் ஒன்று, கீழே நம்பர் ஒன்று, அந்த ஐனுக்கு நடுவக்க பாருங்கள் பதினஞ்சுன்னு போட்டிருக்கும். இந்த ஐனுக்கு கீழே ஒரு ஒன்று போட்டிருக்கு பார்த்தீங்களா, இதுதான் ருக்கு. இது நம்ம என்ன செய்யணும், இப்போ பதினாலாவது ஜுஸுவில் நம்ம எத்தனாவது ருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக இதை நம்ம எடுத்திருக்கோம். இப்போ நம்ம வெளியில் வந்துடுறோம். வந்துட்டு பதினஞ்சாவது ஜுஸை போயிட்டு அதுக்கு முன்பக்கம் உள்ள பேஜை பார்க்கணும். அப்போ கீழே ஐனை பாருங்கள், ஐனில் வலது பக்கமாக இருக்குது பார்த்தீங்களா, மேலே பதினாறு போட்டிருக்கு, கீழே இருபத்தி ரெண்டு போட்டிருக்கு, நடுவுக்கு ஒம்பது போட்டிருக்கு. இந்த கீழே இருபத்தி ரெண்டு போட்டிருக்கு பார்த்தீங்களா, இந்த இருபத்தி ரெண்டு ஐன்கள் இந்த பதினாலாவது ஜுஸுவில் இருக்குது. நம்ம அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் குரானில் இந்த மாதிரி போட்டிருக்காங்க. நம்ம இவ்வளோ நாளாக குரான் ஓதுறோம், இவ்வளோ நாளாக நம்ம குரானை புரட்டுறோம். ஆனால் அந்த ஐன் அதில் நிப்பாட்டிட்டு போகிறோமே தவிர அந்த ஐனில் மேலே ஒரு நம்பர் இருக்குது, கீழே ஒரு நம்பர் இருக்குது, நடுவே ஒரு நம்பர் இருக்குது, அது என்ன அப்படிங்கிறத நம்ம நான் இதுவரையும் புரிஞ்சிக்கிறல. அன்னைக்கு தான் எனக்கு என் மக புரிய வச்சா. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி நம்ம குடும்ப சகோதரிகளும் தெரிஞ்சுக்கிறட்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துக்காக தான் இந்த கொஸ்டினை நேற்று நான் போட்டேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லோரும் இதை பார்த்து தெரிஞ்சுக்கிறங்க. ரொம்ப ஈஸியான பதில். நம்ம இதை மடி ஐ ருக்கூக்கள் கேட்டிருக்காக நம்ம உட்காந்து அதில் எத்தனை ஜுஸ்ஸு அதில் எத்தனை ஐனுன்னு எண்ணி விடிஞ்சு போயிருமே அப்படின்னு தான் நான் நினச்சேன். என் மக சொன்ன ஒரு சின்ன மாஷா அல்லாஹ் ஒரு விஷயத்தால் எனக்கு இவ்வளோ ஈஸியாக எனக்கு தெரியாமல் போச்சுமா அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணேன். அல்ஹம்துலில்லாஹ், நமக்கு தெரியாதது நம்ம பசங்களுக்கு கூட தெரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பசங்க சொல்கிறத காது கொடுத்து இன்ஷா அல்லாஹ் கேட்கணும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எனக்கு இப்போ சமீபத்தில் தான் காட்டி கொடுத்தான். அல்ஹம்துலில்லாஹ், நான் தெரிஞ்சுக்கிட்டதை உங்களுக்கும் சொல்லணும்னு சொல்லிட்டு தான் அந்த கேள்வி போட்டேன். சரியாம்மா? இனிமேல் நம்ம குடும்பத்தில் அந்த மாதிரி அடிக்கடி கேள்வி போட்டால் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் பதில் கண்டுபிடிக்க. அதுக்காக தான் ஒரு சின்ன வீடியோ. சரி, அல்ஹம்துலில்லாஹ், இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா? பதினாலாவது ஜுசுவில் இருபத்தி இரண்டு ருக்குகள், அதாவது ஐன் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்குமுல்லாஹு ஹைர்.